Hello viewers, welcome to DriveSpark. நான் உங்கள் பிரவீன். இப்போ நம்மக்கிட்ட இந்த 2025ல லான்ச் ஆன Bolero Neo facelift இருக்குது. ஸோ இந்த வெஹிக்கிளில் என்னென்னலாம் இப்போது 2025ல புதுசாக கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் குயிக்காக பார்த்துடலாம். ஸோ முதல்ல நம்ம இந்த ஃப்ரண்ட் ஃபேஸ் எடுத்துக்கிட்டோம்னா ஆஸ் யூஸ்வல் நமக்கு நார்மல் பொலேரோவில் அப்டேட் பண்ண மாதிரியே இங்கேயுமே கம்ப்ளீட்டாக இந்த கிரில் செட்டையே வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பட் இதில் வெர்டிக்கலாக யூஸ் பண்ணாமல் எல்லாமே வந்து நமக்கு லேண்ட்ஸ்கேப் டைப்பில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். குரோமு ப்ளஸ் பியானோ பிளாக் ஆக்சென்ட்டாக மிக்ஸ் பண்ணி சூப்பராக ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. அல்டிமேட்டாக இருக்குது. அண்ட் அதுலேயுமே நியூ மஹிந்திரா லோகோ கொடுத்துருக்காங்க. அண்டு இங்கே லோவர் கிரில் போர்ஷனுமே பார்த்தீங்கன்னா நமக்கு சேம் வந்து வெர்டிக்கலாக கொடுக்காம இந்த லேண்ட்ஸ்கேப் டைப்லேயே கொடுத்துருக்காங்க. சூப்பர்னே சொல்லுவேன். அண்ட் மெயினாக இதில் நமக்கு வந்து டிஆர்எல் கொடுத்துருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த அதே ஹாலஜன் ஹெட்லாம்ப்ஸ் அண்ட் இண்டிகேட்டர்ஸ் இருக்குது. நமக்கு புதுசாக டிஆர்எல் கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹாலஜனில் ஃபாக் லைட்ஸுமே வருது. ஸோ அப்படியே இந்த சைட் போர்ஷன் வந்தோம்னா நமக்கு இந்த சைட் மிரர்ஸில் அதில் இந்த மாதிரி எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை நமக்கு ஆஸ் யூஸ்வல். ஏன்னா இது வந்து ஒரு ஃபேமிலி எஸ்யூவி. ஸோ அதுக்காக எந்த ஒரு பெரிய டிஃபிகல்ட்டியாக அந்த டெரைன் மோடுக்கெலாம் கொண்டு வர மாதிரி கொண்டு வராமல் ஒரு சிம்பிளி பார்க்க ஒரு க்யூட்டான ஒரு காராக இருக்கணுன்றதுக்காக நமக்கு வந்து இதில் சைட் வியூவில் எனக்கு தெரிஞ்சு மேஜராக எந்த ஒரு சேஞ்சஸும் கொண்டு வரல. சிங்கிள் டோனில் பார்த்தோன்னா நமக்கு ஜீன்ஸ் ப்ளூ அண்டு கான்கிரீட் கிரேன்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் அதையே வந்து இந்த மாதிரி பிளாக் அண்டு அந்த கலர் காம்பினேஷனில் டியூவல் டோனில் 3 கலர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு ஏன் அதை சொல்கிறேன்னா அலாய் வீல்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஒரு மேட்சிங் டைப்லேயே வந்து நமக்கு இது ஒரு ஸ்மோக்கி கிரேல வந்து கொடுத்துருக்காங்க அலாய்ஸை. அது ஒரு சூப்பரான விஷயம். அண்ட் ஓவரால் சைடில் பார்க்கும்போது நமக்கு ரூஃப் பார்த்தீங்கன்னா பியானோ பிளாக்லேயும் இங்கே பாடி கலரும் அண்ட் ஓஆர்விஎம்மே பாடி கலரில் கொண்டு வந்திருக்கிறது ஒரு அல்டிமேட்னே நான் சொல்லுவேன். அண்ட் மெயினாக இந்த பொலேரோ நியோவில் நம்ம இந்த சி பில்லரில் இந்த விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணியே ஆகணும். ஸோ இங்கேருந்தே பாருங்கள். ஸோ நம்மளால் இந்த சி பில்லரில் இருக்கக்கூடிய இந்த குவார்ட்டர் விண்டோவை வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும். ஏன்னா தேர்ட் ரோவில் இருக்கவங்களுக்கு வெண்ட் தேவைப்படுது. சப்போஸ் நம்ம லாங் ரைட்லாம் பண்ணுறோம், உள்ளே நமக்கு வந்து கொஞ்சம் வெண்ட் தேவைன்னா இந்த குவார்ட்டர் விண்டோவை ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது ஒரு சூப்பர்னே சொல்லுவேன். அண்ட் ஜஸ்ட் அகெயின் உள்ளே புல் பண்ணிட்டோன்னாவே அது க்ளோஸ் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் ஸோ நம்ம ரியரில் பார்த்தோம்னா நமக்கு டீஃபாகர் கொடுத்துருக்காங்க ரியர் விண்ட்ஷீல்டில். அண்டு வைப்பரும் இருக்குது, வாஷருமே இருக்குது. சூப்பர்னே சொல்வேன். இதை விட ரொம்ப அல்டிமேட்டான ஃபீச்சர்னு எனக்கு கேட்டிங்கன்னா நமக்கு ரியரில் ரியர் கேமரா கொடுத்துருக்காங்க அண்டு சென்சார்ஸுமே வருது. மற்றபடி வெளியில் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம். பட் இப்போது இன்டீரியர் போவோம். ஸோ இன்டீரியர் பொறுத்தவரை சீட்ஸை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆஸ் யூஸ்வல் நான் சொன்ன மாதிரி தான் நல்ல ஒரு கம்ஃபர்ட்டாக லெதரேட் சீட்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லெக் ரூம் ஸ்பேஸ் இருக்குது, ஹெட் ரூம் ஸ்பேஸும் இருக்குது. ஸோ ஃப்ரண்ட்டுன்னு இல்லை, நம்ம செகண்ட் ரோலே சூப்பராக வந்து லெக் ரூம் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, ஹெட் ரூம் ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. அல்டிமேட்டாகவே இருக்குது. மெயினாக தேர்ட் ரோ சீட்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கம்ஃபர்டபுள் லெக் ரூம் ஸ்பேஸுமே எனக்கு கிடைக்குது. ஏன்னா அந்த சீட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், ரெண்டு பேர் தாராளமாக கம்ஃபர்ட்டாகவே உட்கார்ற மாதிரி சின்னதாக கொடுத்துருக்காங்க. ஆனால் சூப்பர் கம்ஃபர்ட்டாக உட்கார முடியும், அந்தளவுக்கு லெக் ரூம் ஸ்பேஸுமே இருக்குது. நம்ம நார்மல் பொலேரோட கம்பேர் பண்ணும்போது இந்த நியோவில் வந்து நிறைய ஸ்பேசஸ் இருக்குது நமக்கு தேர்ட் ரோவில்.
பட் நார்மல் பொலேரோவில் வந்து அந்தளவுக்கு ஸ்பேஸ் கிடையாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃப்ரண்ட்டில் இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு 9 இன்ச்சஸில் ஒரு டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், அல்டிமேட்டான விஷயம்னா சொல்லுவேன். ஆனால் இதில் ஆண்ட்ராய்டு ஆட்டோவோ இல்லை ஆப்பிள் கார்ப்ளே ஆப்ஷன் வந்து வரல. நமக்கு ப்ளூடூத் கனெக்டிவிட்டி அந்த மாதிரி தான் வருது. இது ஒரு ஆண்ட்ராய்டு சிஸ்டம் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் தான். ஸோ இதில் அந்த ஆப்ஷனுமே கொண்டு வந்திருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். பட் அது கொண்டு வரல. மற்றபடி டச்லேயே கொடுத்துருக்கிறது வந்து ஒரு சூப்பரான விஷயம்னே சொல்லுவேன். அண்ட் நமக்கு இந்த செகண்ட் ரோவில் வந்து ஏசி வென்ட்ஸ் எதுவுமே கிடையாது. ஃப்ரண்ட்லேயே நமக்கு 4 ஏசி வென்ட்ஸ் வருது. ஸோ இது எல்லாத்தையும் விட இன்னொரு ஒரு சூப்பரான ஒரு ஃபீச்சர்னு கேட்டிங்கன்னா இந்த வெஹிக்கிள், அதாவது இந்த 2025 ஃபேஸ் லிஃப்ட் பொலேரோ நியோவில் பார்த்தீங்கன்னா நமக்கு க்ரூஸ் ஆப்ஷன் வருது. ஸோ if suppose ஃபேமிலியாக லாங் டிரைவ்லாம் போகிறோன்னா க்ரூஸ் மோடுமே நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த க்ரூஸ் கண்ட்ரோல் மட்டும் இல்லாமல் இதுலேயுமே நமக்கு கம்ப்ளீட்டாக ஸ்டீரிங்கை டோட்டலாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் கண்ட்ரோல் கீஸுமே அதிலே மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது ஒரு சூப்பர்னே சொல்லுவேன். அண்ட் இந்த இன்ஃபர்டைன்மெண்ட்லாம் நமக்கு ஆஸ் யூஸ்வல் நேவிகேஷன் இருக்குது, அண்ட் கால் பேச முடியும் ப்ளூடூத் கனெக்டிவிட்டியில். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதுவுமே சூப்பர். என்ன ஒன்று, அந்த ஆப்பிள் கார்ப்ளே இதெல்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஸோ இந்த வண்டியில் டோட்டலாக 4 வேரியன்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதுதான் வந்து ஆஸ் யூஸ்வல் இந்த வாட்டியும் டாப் வேரியன்ட் N11. So ஏற்கனவே N4, N8 இருக்குது அண்ட் N10 3 இல்லாமல் இப்போ புதுசாக லான்ச் ஆனது தான் இந்த N11. இந்த N11உடைய ப்ரைஸ்ன்னு கேட்டிங்கன்னா அரௌண்ட் 9.99 lakhs ex-showroom ப்ரைஸில் லான்ச் ஆகியிருக்கு. அண்ட் பேஸ் வேரியண்ட்டான N4 பார்த்தீங்கன்னா 8.69 lakhs ex-showroom ப்ரைஸில் ஸ்டார்ட் ஆகுது. அரௌண்ட் 8.69லேருந்து 9.9 வர நமக்கு ப்ரைஸ் வேரிஸ் வந்து இருக்குது. அண்டு கலர் ஆப்ஷனுமே நான் சொன்ன மாதிரி 9 கலர் ஆப்ஷன் இருக்குது. அண்ட் லாஸ்ட்டாக இந்த வண்டியுடைய இன்ஜின் பற்றி பார்த்தோம்னா நமக்கு சேம் அதே 1.5 litres mHawk diesel engine தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதோடைய பவர்னு எடுத்துக்கிட்டோம்னா 100 bhp 260 Newton metre torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அண்டு மைலேஜ்னு எடுத்துக்கிட்டாலும் same 16 kmpl ARAI mileage claim பண்ணுறாங்க. நமக்கு ரியல் வேர்ல்டுன்னு பார்த்தோம்னா அரௌண்ட் 10 and 12 அந்த ரேஞ்சிலே கிடைக்கும். ஸோ இந்த வண்டி பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இதே மாதிரி இன்னொரு சூப்பரான காரோட உங்களை மீண்டும் வந்து சந்திக்கிறேன். அதை வரை விடைபெறுகிறேன். பாய்.